தரங்கம்பாடி அருகே ஆயப்பாடியில் புதிய மதரச கட்டிடம் திறப்பு விழா. சர்ச்சையான சட்டங்களை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்களின் எதிர்ப்பை பெற்று ஆதரவு இல்லாமல் ஆட்சியை இழக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும் என ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி பேச்சு. தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான், தமிழ்நாடு வக்பு வாரிய பொறுப்பில் இருந்து தன்னை விடுவிக்குமாறு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக கூறினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆயப்பாடியில் பள்ளிவாசல் அருகே புதிதாக கட்டப்பட்ட மதரசா கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார், அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ், ஜமாத்தார்கள், முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி பேசுகையில்,
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். இதுவரையிலும் அரசாங்கத்திடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஏற்புடையது அல்லது ஏற்கப்படவில்லை என்கிற எந்த தகவலும் வெளியிடப்படாத நிலையில் அந்த அறிவிப்பு வருகிற வரையிலும் வக்ஃப் வாரியத்தினுடைய தலைமை பொறுப்பு என்னிடத்தில் இருக்கிறது என்று தான் நான் எண்ணுகிறேன். இதுவரையிலும் ஆற்றிய பணிகளில் குற்றம் சுமத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே பத்தாம் பொதுவாக முறைகேடுகள், ஊழல்கள், பணக்காரர்களுக்கு சாதகமாக பல காரியங்களை செய்தல் என்றெல்லாம் சுமத்தப்படுகிற புகார்கள் இருக்கின்றனவே, அவதூறு பிரச்சாரங்கள் இருக்கின்றனவே, அவர்களுக்கு முன்னால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இப்படி பத்தாம் பொதுவாக யாரும் சொல்லுவதை விட என் முன்னால் வந்து நின்று குறிப்பிட்டு விரல் நீட்டி இந்த காரியத்தை முறைகேடாக சேர்மன் செய்திருக்கிறார் என்று சொல்லுவதற்கு யாருக்காவது துணிச்சல் இருக்குமேயானால் வெட்ட வெளிச்சத்தில் நின்று நான் அறைகோல் விடுகிறேன் வாருங்கள் என்று இதுவரையிலும் ஒருவர் கூட வந்த பாடில்லை. இந்த பணியில்.